ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஒருவர் ஒரு அமைச்சர் மீது விழுந்தாலே உடனடியாக அவர் பதவியிலிருந்து வெளியேறின காலமெல்லாம் இருந்துச்சு நம்ம நாட்டுல. காமராஜர் காலத்துல இருந்துச்சு. செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்மளால ஜீரணிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களாகவே இருக்கு. செந்தில் பாலாஜி வந்து தியாகி அப்படின்னா செந்தில் பாலாஜி கிட்ட பணம் கொடுத்து ஏமாத்தவங்க கிட்டத்தட்ட 6000 பேர் ஏமாந்துருக்காங்க. அவர்கள் எல்லாம் துரோகிகளான்னு கேட்டிருக்காங்க. டெல்லி முதலமைச்சருக்கு நீங்க முதலமைச்சர் இதுல கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அதே மாதிரி நீங்க எல்லாம் பதவி ஏற்கக்கூடாது, பதவியில அமைச்சர் பதவியில ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் கோர்ட், சுப்ரீம் கோர்ட் போட்டா யாருக்கு இதை தடுக்க முடியும்? செந்தில் பாலாஜி இவ்வளவு நாள் ஜெயில இருந்தாரு, ஜெயில இருந்தாரு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜெயில இருந்த காலத்துல இவ்வளவு பெரிய நாட்கள் நகர்ந்து போயிட்டு அப்ப அவ்வளவு நாள் கடந்து போயிருக்கலாம். இது வரைக்கும் கோர்ட் ஏன் அந்த விசாரணையவே முடிச்சிருக்கலாமே, ஏன் முடிக்கல? தங்கம் தென்னரசும் இதே லிஸ்ட்ல தான் கிடக்காரு, பொன்முடியும் இதே லிஸ்ட்ல தான் இருக்காரு, அதே மாதிரி ஏவ வேலுவும் உள்ள கிடக்கிறாரு, அதே மாதிரி ஐ பெரியசாமியும் உள்ள இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணனும் உள்ள இருக்காரு, கீதா ஜீவனும் உள்ள இருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட குற்றவாளிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மந்திரி சபையை அமைச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கடைசியில வந்து நம்ம இவங்களுக்கு ஓட்டு போட்டு விட்டாங்கல்ல, அந்த மக்களை தான் நம்ம சொல்லணும். இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்டா இப்படிதான் நடக்கும். பொன்முடி அவர்கள் வந்து 96ல இருந்து 2001 வரைக்கும் திமுக ஆட்சியில வந்து வருமானத்துக்கு அதிகமாக 1,35,00,000 ரூபாயை வந்து கொள்ளையடிச்சிட்டார், சொத்து சேர்த்திருக்கார் வருமானத்துக்கு அதிகமாக. இது வந்து இந்த வழக்கை தொடர்ந்தது யாரு? தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை. எங்க மாவட்டத்துக்கு அமைச்சர் இருந்தும் புரோஜனம் இல்லை, அதனால இல்லாம இருந்தாலே நல்லதுதான். பண்ண அழிச்சாட்டியங்களுக்கெல்லாம் ஒரு அளவே கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தேசியவாதிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இது நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இது வந்து 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரிக்குள்ள தபால் செலவு 50 ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு தபால் செலவு 100 ரூபாய். அதாவது வெளி மாநிலத்திலேருந்து வாங்கணும் அப்படின்னா புக்கினுடைய விலை வந்து 350 ரூபாய். அது போக கொரியர் செலவு வந்து 100 ரூபாய், அப்படி 450 ரூபா வெளி மாநிலங்களுக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு வந்து 400 ரூபாய் புக்கினுடைய விலை, கொரியர் செலவு எல்லாம் சேர்த்து. அவசியம் இதை வாங்குங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுனான்னு கிண்டல் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு 3400 புக்குக்கு மேலே வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. ரொம்ப நாள் விடுபட்டு போச்சு. இன்னும் இது நிறைய பேர்ட்ட போய் சேரணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வாங்கி படித்தவங்க வந்து கண்டிப்பாக நண்பர்களுக்கு வாங்க சொல்லுங்கள், இல்லை வாங்கி கொடுங்க. ஏதோ ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ 5 பேருக்கோ வாங்கி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அவசியம் வாங்க. இதுக்கு ஒரே ஒரு நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணிக்கலாம். அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடலாம். 9092345641.
9092345 641 இந்த நம்பர் தான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். இதுதான் வந்து Gpay No. ஜிபேக்கு இல்லை பணத்தை நீங்கள் அனுப்பிடலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடலாம். புக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். மிக்க நன்றி.
திமுகவுல ஏதோ ஒரு சக்தி வந்து குறைந்து வந்ததாகவே பார்க்க முடிந்தது. இப்போது அதற்கான இது நிரப்பப்பட்டு விட்டது. என்னன்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து வெளியே ஜாமீனில் வந்த உடனேயே அவர் அமைச்சராக்கப்பட்டு இருக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மிக மிக கேவலமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஒருவர் ஒரு அமைச்சர் மீது விழுந்தாலே உடனடியாக அவர் பதவியிலிருந்து வெளியேறின காலமெல்லாம் இருந்துச்சு நம்ம நாட்டில். காமராஜர் காலத்தில் இருந்துச்சு, அவங்க வாழ்ந்த காலத்தில் இருந்துச்சு, அகில இந்திய அளவுலே இருந்துச்சு. ஏதாவது ஒரு பெரிய தவறு நடந்து போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மானஸ்தன் தன் பதவியை ராஜினாமா பண்ணி தூக்கி போட்டு போயிடுவா. ஏன் துறையில் இப்படி நடந்து போச்சு, அதுக்கு நான் தாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய விஷயங்கள் நம்மளால் ஜீரணிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களாகவே இருக்கு. இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நேற்றை கேட்டிருக்காரு, இன்னைக்குள்ள பத்திரிகையில எல்லாம் வந்திருக்கும். செந்தில் பாலாஜி வந்து தியாகி அப்படின்னா செந்தில் பாலாஜி கிட்ட பணம் கொடுத்து ஏமாத்தவங்க கிட்டத்தட்ட 6000 பேர் ஏமாத்திருக்காங்க, அவர்களெல்லாம் துரோகிகளான்னு கேட்டிருக்காரு. கரெக்டான கேள்வி தானே. செந்தில் பாலாஜி கிட்ட பணம் கொடுத்து, வேலைக்கு பணம் கொடுத்து ஏமாந்தவங்க 6000 பேருக்கு மேல இதுல வராங்க. அப்ப இந்த அவங்க எல்லாம் அப்ப யாரு? அதுல கிட்டத்தட்ட 2000 பேரை இவங்க வந்து அப்படியே அரசாங்கம் இவங்களுக்கு சாதகமாவே மாத்திருக்காங்க அதிகாரத்தை பயன்படுத்தி. எவ்வளவு பெரிய மோசடி வேலை இது. அதாவது செந்தில் பாலாஜியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் குடும்பம் நினைக்கிற அந்த ஓங்கோல் குடும்பத்தினுடைய ஏதோ குடுமி பிடி வந்து செந்தில் பாலாஜி கையில இருக்கு அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. ஒரு பெரிய இது சிக்கிக்கிட்டு அதை வந்து அதை அவரை இப்போ விட்டுட்டாங்க அப்படின்னா அவர் வந்து காட்டி கொடுத்துருவாரு. அப்போ காட்டி கொடுத்தா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கார்வே இப்போ சிக்கிடுவாரு, குடும்பமே அல்லோகலப்பட்டு போயிடும். அதனால அவரை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்தினால எவ்வளவுதான் அவருக்கு மேல குற்றச்சாட்டு சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் பாருங்க, வாரத்தில் 2 நாள் கையெழுத்து போடுறாரு ஒரு அமைச்சர். கேவலமா இல்லையா இது? ஒரு அமைச்சர் போய் கையெழுத்து போட்டு வர்றாரு, கண்டிஷன் பையில கையெழுத்து போடுற மாதிரி டெய்லி கண்டிஷன் பையில் தான் அது, நிபந்தனையில போய் கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் எவ்வளவு அசிங்கமான வேலை. இன்னும் சுப்ரீம் கோர்ட் அடுத்த கட்ட நகர்வுக்கும் பேருக்கு. முதலாவது இவரை வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் விடும்போது வந்து டெல்லி முதலமைச்சருக்கு நீங்க முதலமைச்சர் இதுல கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அதே மாதிரி நீங்க எல்லாம் பதவி ஏற்கக்கூடாது, பதவியில் அமைச்சர் பதவியில ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் சுப்ரீம் கோர்ட் போட்டால் யாருக்கு இதை தடுக்க முடியும்? உங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, இவ்வளவு இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலை. முதல்ல இன்னொரு விஷயம் இருக்கு, செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து இவ்வளவு நாளா ஜெயில இருந்தாரு, ஜெயில இருந்தாரு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜெயில இருந்த காலத்துல இவ்வளவு பெரிய நாட்கள் நகர்ந்து போயிட்டு அப்ப அவ்வளவு நாள் நான் கடந்து போயிருக்கலாம். இது வரைக்கும் கோர்ட் ஏன் அந்த விசாரணையவே முடிச்சிருக்கலாமே, ஏன் முடிக்கல? எல்லாரும் நம்ம செவ்வாய்க்கிரகத்துக்கு போயிட்டோம். இன்னும் நிறைய விஞ்ஞான முன்னேற்றத்துலலாம் முன்னெடுத்து போயிட்டே இருக்கும். ஒரு வழக்கு தப்பா சரியா, இவர் செய்தது தவறு இல்லைன்னா அவர் நிரபராதி, ரெண்டு தானே சொல்ல முடியும். குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் குற்றவாளியா நிரபராதியாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு என்ன ஒரு 5 வருஷம் 10 வருஷம்னு இழுத்துட்டு போகக்கூடிய அந்த சட்டம் வந்து சரியானது இல்லைல்ல. அது மிகப்பெரிய தப்பு தானே. ஏன்னா இந்த ஆளு இனிமே 5 வருஷமா இனிமே மிச்சம் மீதி 1.5 வருஷமும் அமைச்சராகவே நீடிச்சிருவாரு. நீடிச்சு முடிஞ்ச பிறகு நீங்க தண்டனை கொடுத்து என்ன, கொடுக்காம போய் என்ன? உடனேக்கு உடனே தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா? அப்ப நம்முடைய சட்ட திட்டங்கள் வந்து திருத்தப்பட வேண்டியது அப்படிங்கிறதுல இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இவர் மட்டும் இல்லைங்க, தங்கம் தென்னரசும் இதே லிஸ்ட்ல தான் கிடக்காரு, பொன்முடியும் இதே லிஸ்ட்ல தான் இருக்காரு, அதே மாதிரி ஏவ வேலுவும் உள்ள கிடக்கிறாரு, அதே மாதிரி ஐ பெரியசாமியும் உள்ள இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணனும் உள்ள இருக்காரு, கீதா ஜீவனும் உள்ள இருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட குற்றவாளிகளெல்லாம் சேர்ந்து ஒரு மந்திரி சபையை அமைச்சிருக்காங்க. அதுதான் குற்றவாளிகள் மந்திரி சபையை வந்து இப்ப தமிழகத்தினுடைய மந்திரி சபையா இருக்கு. அப்படிதான் நம்ம மு.க. ஸ்டாலின்காரு நம் மந்திரி சபையை எடுத்துக்க முடியும். அவ்வளவு பெரிய மோசமான நிலைமையை நோக்கி தமிழர்கள், இதை சிந்திக்க வேண்டிய தமிழர்கள் ஓட்டு போட்டவங்க. நம்ம வந்து என்னதான் இருந்தாலும் கடைசியில வந்து நம்ம இவங்களுக்கு ஓட்டு போட்டு விட்டாங்கல்ல, அந்த மக்களை தான் நம்ம சொல்லணும். இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்டால் இப்படிதான் நடக்கும், தெரிஞ்சதானே. நீங்க எங்களுக்கு இதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கீங்க. அதாவது 2016 வந்து எங்க தாத்தா வந்து மது ஒழிப்பு, மது விலக்கை அமுல்படுத்துவோம்னு சொல்லி நம்ம கேட்ட தீர்மானம் கொண்டு வந்தாரு, தேர்தல் அறிக்கையில வெளிப்பட்டு இருந்தாரு. ஆனா அந்த நேரத்தில் நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடலை. அதனால வந்து இப்போ வந்து டாஸ்மாக்கை நீங்க மூட சொல்றீங்களேன்னு கேட்டாலுதான் இன்றைய துணை முதலமைச்சர். பப்ளிக்கா தேர்தல் பிரச்சாரத்துல பொதுமக்கள், குறிப்பாக பெண்களெல்லாம் சேர்ந்து கேட்குறாங்க, ஐயா இந்த டாஸ்மார்க் இந்த இளவை மூடி தள்ளுங்க ஐயா, குடும்பம் குடும்பமா அங்க கிடந்து நாசமாயிட்டு இருக்கோம், எங்க வீட்டில் நிம்மதி இல்லைன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அமைச்சராக இருந்த போது அவர் தான் இப்ப துணை முதலமைச்சராக இருக்கார். அந்த அந்த அவர் சொன்ன பதில் தான் இது. எங்க தாத்தா எப்படி சொன்னார், நீங்க ஓட்டு போடல. இப்படிப்பட்டவங்க எல்லாம் என்ன தகுதி இருக்கு இவங்களுக்கு எல்லாம்? இப்படி ஒரு அமைச்சர் பேசுவாரா? பேசினாரு, அவரை தான் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்க. பிறகு என்ன நடக்கும்? அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜியும் அவரை கொண்டு போய் வச்சிருக்கீங்க. ஏதோ சுப்ரீம் கோர்ட் ஏதோ ஒரு உத்தரவு போட்டு எம்பி எம்எல்ஏக்களுக்கான விசாரணை நடத்தக்கூடிய அந்த கோர்ட்ல இருந்து தனி நீதிபதி ஒருத்தரை இவருக்கு நியமிச்சு இதை வந்து ஒரு வருஷத்துக்குள்ள, ஒரு வருஷம்னாலே முடிஞ்சு போச்சே சார், என்ன சார் ஒரு வருஷம் 1.5 வருஷம்ட்டு இருக்காங்க. கேட்டா இதுல வந்து என்ன சொல்றாங்க, இதுல வந்து சாட்சிகள் நிறைய இருக்காங்க, சம்பந்தப்பட்டவங்க நிறைய இருக்காங்க, குற்றப்பத்திரிகை பல ஆயிரம் பக்கங்கள் உள்ளதா இருக்கு அப்படியெல்லாம் சொல்லிட்டு என்ன காரணமும் சொல்ல முடியாது சார். நீங்க காலம் தாழ்ந்து தீர்ப்பு சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா குற்றவாளிகளுக்கு குளிர் விட்டு போகும். பொன்முடியிலிருந்து ஆரம்பம். இப்போ ஒரு வழக்கில் வந்து பொன்முடிக்க மாமியாருக்கு பங்கு உண்டு, அந்த அம்மா இறந்து போச்சு. இனிமே நீங்க தண்டனை கொடுத்து என்ன கொடுக்காம என்ன, உடனேக்கு உடனே கொடுத்தீங்கன்னா தண்டனை அனுபவிப்பாங்க, அனுபவிக்க வைக்கணும். அப்பதான் வந்து மறுபடியும் இன்னொருத்தர் பொன்முடி அவர்கள் வந்து 96ல இருந்து 2001 வரைக்கும் திமுக ஆட்சியில வந்து வருமானத்துக்கு அதிகமாக 1,35,00,000 ரூபாயை வந்து கொள்ளையடிச்சிட்டார், சொத்து சேர்த்திருக்கார் வருமானத்துக்கு அதிகமாக. இது வந்து இந்த வழக்கை தொடர்ந்தது யாரு? தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த வழக்கு வந்து 2002 அவங்க போட்டாங்க. ஆனா 2003 அவருக்கு தண்டனை கொடுத்திருந்தீங்கன்னா ஜெயிலில் இருந்தாலும் களி தின்னுட்டு இருந்திருப்பார். 2006 மறுபடியும் அவர் வந்து அமைச்சர் ஆயிருக்க மாட்டார். ஆனா 2006 மறுபடியும் அவர் அமைச்சர் ஆகிறாரு. ஆன பிறகு மறுபடியும் 1,75,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் லஞ்ச ஒழிப்புத்துறை ரெண்டாவது கேஸ் அவருக்கு மேல போட்டு, என்ன கேலி குத்தா இல்லையா? ஒரே நபர் ஒரே குற்றச்சாட்டு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு. முதலாவது செய்திருக்காரு 96ல இருந்து 2001 வரைக்கும் இருந்த அமைச்சராக இருந்தபோது செய்திருக்காரு. அதே ஆளுக்கு நீங்க தண்டனை கொடுக்கல, அதனால 2006 மறுபடியும் அவர் அமைச்சர் ஆறாரு, மறுபடியும் அதே தப்பா செய்யறாரு, மறுபடியும் அதே தப்பு கோர்ட்ல எடுத்து இழுத்துட்டு கிடக்குன்னா இது கேலி கூத்தா இல்லையா? அப்ப உடனே உடனே தண்டனை குறைந்தபட்சம் இந்த மாதிரிப்பட்ட ஊழல் வழக்கிலேயாவது கொடுத்தாதான் சரியா இருக்கும். ஊழல் வழக்கு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள்லையாவது நீதிமன்றங்கள் உடனேக்கு உடனே வந்து தீர்ப்பு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த அடுத்த எலெக்ஷனை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தப்பு உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணுங்கிறது அந்த கான்செப்டே. அதனால அவங்க எதுனாலும் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியது கிடையாது. ஆனால் சமீப காலமாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிச்சா அவங்களும் அரசியல் பண்ண ஆரம்பிச்ச மாதிரி தான் எனக்கு படுது. கிட்டத்தட்ட அதை நோக்கி போற மாதிரி தெரியுது. அவங்க இந்த சாட்டை கரெக்டாக சுழற்றினாங்களே எல்லாம் சரியாயிரும், எல்லா இதுவும் சரியாயிரும். பொன்முடிக்கு நீங்க அங்கிருந்து கொடுக்குறீங்க, கவர்னருக்கு நாங்கள் உத்தரவு போடுறோம்னு சொல்றீங்க, கேலி குத்தா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சொல்றாரு, கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு கவர்னருக்கு மேல எரிஞ்சு விழுறாங்க. சட்டப்படி சட்டப்படி சட்டப்படின்னு சொல்றீங்களே, அவன் கொள்ளையடிக்கலைன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? தீர்ப்பை சொல்லி முடிச்சா கதை முடிஞ்சு போயிரும்ல. டப்பு டப்புன்னு விசாரணை நடத்தி முடிக்க வேண்டியது தானே சார். எவ்வளவு வசதிகள் இருக்கு, உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பத்தை வச்சுடுங்க. சுப்ரீம் கோர்ட்டை தான் சொல்றேன், நீதிபதிகளை தான் சொல்றேன். அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கலாம், தேவையான ஆட்களை கூட வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஆனா தீர்ப்பை உடனே நீதி நிரபராதினியே சொல்லுங்க சார். ஆனா உடனே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ல. கிட்டத்தட்ட 4 வருஷத்தை நெருங்கி பொன்முடி அமைச்சர் பதவியில நீடிச்சிட்டு இருக்கார். அவருக்கு அவ்வளவு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே ஒருத்தர் நீடிச்சிட்டு இருக்காருன்னா கேலி, ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குற மாதிரி இல்லையா? அதான் செந்தில் பாலாஜி கேஸ்லயும் அதே தான். இதை இவங்க ஒரு வருஷம் டைம் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வருஷங்கிறது அப்புறம் 1.5 வருஷம் ஆயிரம், பதவி காலம் முடிஞ்சு போயிடும். அதனால அதுல எந்த அர்த்தமும் இருக்குமே தெரியல. ஒரு மாசத்துக்குள்ள உங்களால முடிக்க முடியலைன்னா நம்ம நீதிமன்றங்கள் எல்லாம் வந்து இருக்குது என்ன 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 போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வேகம் வந்து ரொம்ப இன்னும் நிறைய குற்றவாளிகளை உருவாக்குறது தான் வழிவகுக்குங்கிறது தான் என்னுடைய இது. இது ஒரு அவமானமான ஒரு விஷயம்தான். செந்தில் பாலாஜிக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுத்தது அவமானமான விஷயம்தான். இது வந்து அவங்களுக்கு மான அவமானம் இதெல்லாம் பற்றி அவங்க கவலைப்படக்கூடிய ஆள் கிடையாது. அப்படி இருந்தால் அவங்க முதல் ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதனால அவங்க நோக்கம் அது இல்லை. அவர் வந்து அவர்கிட்ட சில சிக்கல்கள் மாட்டிக்கிட்டு அவரை காப்பாற்றி ஆகணும், செந்தில் பாலாஜியை காப்பாற்றி ஆகணும். அவங்க தம்பி அசோக்கை வந்து இன்னமும் கைது பண்ணல, முக்கியமான ஒரு குற்றவாளி அவர் இது வரைக்கும் கைது பண்ணவே இல்லையே. தமிழக அரசு, தமிழக காவல்துறை அவ்வளவு தூரம் ஈரல் கெட்டு போயா கிடைக்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, திறமையான காவல்துறை தானே. அப்போ ஏன் பண்ண முடியலை? அதை பண்ண முடியலைன்னு இல்லை, அவங்க வந்து அதை பண்ண வேண்டாம்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்படித்தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. மக்கள் சாமானியனாக நம்ம அப்படிதான் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் வந்து தவறான முன் உதாரணங்களை வரிசைப்படுத்தி தொடர்ந்து செய்துட்டு வருது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கங்கிறத தவிர வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
தமிழக அமைச்சரவையிலிருந்து மனோஜ் தங்கராஜ், செஞ்சி மஸ்தான் போன்றவர்களுக்கு அமைச்சர் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செஞ்சி மஸ்தானுக்கு மேல என்ன குற்றச்சாட்டுனால அவங்க பறிச்சிருக்காங்க அந்த இதெல்லாம் எனக்கு தெரியல, சரியா தெரியாது. ஆனா நம்ம எங்க ஊருக்காரர் இந்த கொழுப்பு திருடன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, மனோ தங்கராஜ், அவர் போட்ட ஆட்டத்துக்கு அது கரெக்டாக பிடுங்கி விட்டுட்டாங்க. அது ஒரு வகையில் வந்து நல்ல விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். எங்கள் மாவட்டத்துக்கு அமைச்சர் இருந்தும் புரோஜனம் இல்லை, அதனால் இல்லாமல் இருந்தாலே நல்லது தான். பண்ண அழிச்சாட்டியங்களுக்கெல்லாம் ஒரு அளவே கிடையாது. பிரதமர் வந்து புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்து வைக்கிறாங்க. திறந்து வைக்கும்போது சன்னியாசிகள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆள் மதம் மாறி போன ஆள் மனோ தங்கராஜ் மதம் மாறி போயிட்டா அந்த ஆள் ஒளிஞ்சு போ, அமைச்சராக இருக்காரு. அமைச்சராக இருந்தவர் என்ன மாதிரிப்பட்டது? பிரதமர் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுறாரு சன்னியாசிகள் அப்படின்னா அதை கேலி பண்ணி ஒரு அமைச்சர் போடலாமா? பதிவு போட்டார். உயிர் இருக்கா, ரோசா இருக்கா, மானம் இருக்கா? இப்போ அதே கேள்வியை தான் எல்லாரும் கேட்குறாங்க. மனோ தங்கராஜ் அவர்களே, உங்களுக்கு உயிர் இருக்கா? தூக்கில் தொங்காமல் இன்னும் இருக்கல, நீங்கள் உங்களுக்கு ரோசா இருந்தால் நீங்கள் வந்து இன்னமும் நீங்கள் இருப்பீங்களா? உயிரோடெல்லாம் நீங்கள் இருக்கலாமான்னு கேள்வி கேட்குறாங்க. பதில் சொல்ல சொல்லுங்க அவரை. அன்னைக்கு கேட்டார்ல பிரதமரை, அதாவது அவர் தப்பு செய்யலை, ஆனால் நீங்கள் என்ன செய்ததுனால உங்களை அங்கேருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. இதை விட கொடுமை அவருக்கு தம்பின்னு நினைக்கிறேன் ஒருத்தர் அடுத்த இதை பதிவு அப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வைரல் ஆகி போச்சு. அதுவும் ஒரு பொண்ணுக்கு வந்து இவர் தலையில் கிரீடமெல்லாம் மலர் கிரீடமெல்லாம் வச்சு கொண்டாடிட்டு பயங்கர இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு மனோ தங்கராஜ். 3 லட்சம் ரூபாய்க்கு திங்கள் சந்தையில் வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு அந்த அம்மாவுக்கு. அது என்ன கான்செப்ட், எங்கேருந்து எதனால செய்தாங்க, இதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம் சொல்லி ஜெயன் தங்கராஜ் வந்து இதை பதிவு போட்டிருந்தார். அவர் வந்து அவருடைய சகோதரருங்கிற மாதிரி சொன்னாங்க, எனக்கு உறுதியாக தெரியாது, அதை சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம் தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக விசாரிக்கணும். இந்த மாதிரி வந்து பொது வாழ்க்கைங்கிற பேரில் அமைச்சர்களாக வந்து இருந்துட்டு இந்த மாதிரிப்பட்ட கேலி கூத்தான விஷயங்கள்லாம் செய்கிறத கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இன்னும் வந்து இவருடைய காலத்தில் வந்து பால்வளத்துறை வந்து நாசமா போனது முக்கியமான விஷயம். இப்போ கொண்டு உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன்னா, திருப்பதி லட்டு விஷயம், அந்த விஷயத்தை தொடர்ந்து வந்து தமிழகத்திலிருந்து திமுக காரன் தான் கம்பெனி. அதுக்கு வந்து ஏஆர் ஃபுட்ஸு, டைரி ஃபுட்ஸுங்கிற அந்த நிறுவனத்தை, திண்டுக்கல் நிறுவனம் வந்து திமுக காரங்க நிறுவனம், அதனுடைய ஓனர் திமுக காரன் தான். அவர் அந்த பிரச்சனை வரும்போது வந்து ஒரு தகவலை வெளியிட்டாங்க. அது வந்து பழனி பஞ்சாமிரதத்துக்கு வந்து நெய்யெல்லாம் கொடுக்கறது வந்து ஆவின் நெய் தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னுடைய மனசுல வந்த கேள்வி என்னன்னா, தமிழகம் முழுக்க ஏராளமான கோயில் இருக்கு, எல்லாமே இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. எல்லா கோயிலையும் வந்து பஞ்சாமிரதம் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க, பால் நெய் எல்லாமே பயன்படுத்துறாங்க. இது அனைத்தையுமே ஆவின்ல இருந்தே செலவு பண்ணிட்டு கொடுத்துட்டு போலாமே, ஏன் கொடுக்கல? அதை ஏன் கொடுக்கல? அப்ப நீங்க வெளியே இன்னொருத்தட்ட வாங்கினா கமிஷன் கிடைக்கும், ஆவின்ல வாங்கினா கமிஷனை வைக்க முடியாது. அதானே, இவ்வளவுதான் ஆவினுக்கு. ஆனா இந்த திருப்பதி லட்டு விவகாரத்துல ஆந்திர அரசாங்கம் வந்து என்ன முடிவு எடுக்குதுன்னா, கர்நாடகத்தினுடைய அரசாங்க பால் நிறுவனமான நந்தினிகிட்ட இருந்து நம்ம நாங்க வந்து நெய்யை வந்து கொள்முதல் பண்ணுவோம்னு சொல்லி உடனே அவங்க அங்க அறிவிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆவின்ல இருந்து வாங்குவேன்னு சொல்லலை. ஏன் சொல்லலை? பக்கத்துல தானே சார் இருக்கு ஆந்திரா. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா ஆந்திராவுக்கு ஒரு பக்கம் அந்த கர்நாடகா இருக்கு, ஒரு பக்கம் தமிழகம் இருக்கு, அவ்வளவுதானே. நம்ம ரொம்ப பக்கத்துல தானே இருக்கோம். பல வகையில நம்ம வந்து அவங்க கூட நேரடி தொடர்புல தானே இருக்கோம். அப்ப பாதி அங்க வாங்க, மீதி எங்கிட்ட வாங்க, அவங்க வாங்குறதுக்காவது அவங்க முடிவு எடுக்கலாமே. ஏன் எடுக்கல அந்த முடிவை? இப்ப ஏன் எடுக்கல அப்படின்னா, ஆவின் வந்து அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிறுவனமாக அறியப்பட்டு போச்சு, தரமற்ற ஒரு நிறுவனமாக கொண்டு சேர்த்துட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்துல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு நான் இதை சொன்னேன், ஏதோ மக்கள் வந்து இன்னமும் நம்ம ஆவின் பால் வாங்கணும்னு நிறைய பேர் விரும்புறாங்க. அது எவ்வளவு காலத்துக்கு விரும்புவாங்கன்னு தெரியாது. ஆவினை வந்து இவர் மனோ தங்கராஜ் பயன்படுத்தினதே, அதாவது கிறிஸ்துமஸ் வாழ்த்து போடுறதுக்கு, அப்புறம் ரம்ஜான் வாழ்த்து போடுறதுக்கு. ஆனால் தீபாவளிக்கு மட்டும் வாழ்த்து கிடையாது, விநாயகர் சதுர்த்தி மட்டும் வாழ்த்து கிடையாது. இந்த பண்டிகைகளுக்கு மட்டும் அந்த ஆவின்ல வந்து அந்த வாழ்த்து விளம்பரம் வராது. ஆனா கிறிஸ்தவ பண்டிகை அன்னைக்கு இந்துக்காரன் அவ்வளோ பேருக்கு வீட்டுக்கும் வந்து அந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துங்கிற அந்த அந்த வாழ்த்து செய்தியோட அந்த பால், நான் காசு கொடுத்து வாங்குற பால் முக்கியமான விஷயம். அதுல நீங்க வந்து என்ன விளம்பரம் போடணும்னு சொல்லி உங்க இஷ்டத்துக்கு போட்டீங்கன்னா நான் எப்படி வாங்குவேன் சொல்லுங்க? எனக்கு ஆவின் தேவையில்லைன்னு முடிவு எடுப்போம்ல. இதுதான் மனோ தங்கராஜ் செய்த சாதனைகள். ஆனா இந்த காரணத்தினாலெல்லாம் அவரை ஒன்று பதவியிலேருந்து பிடுங்கலை. வேற சில காரணங்கள் அங்கே உள்ளால ஏதோ கமிஷன் ஒழுங்கா கட்டிங் கொண்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. வேற என்ன, அதானே இங்கே முக்கியமாக தேவைப்படுது. அது கரெக்டாக கொண்டு கொடுக்கல, அதனால அவரை காலி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தோணுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.